கோபுரம் பூசுமஞ்சள் மற்றும் குங்குமம் வழங்கும் சிறப்பு பிரார்த்தனை திருத்தலங்கள்.
எல்லாம் வல்ல இறைவனின் திருப்பாதங்களை வணங்கி கல்யாண மாலையின் சிறப்பு பிரார்த்தனை தலத்திற்குள் செல்கின்றோம். இறைவன் தான் இருக்கும் இடத்தை உணர்த்துவதற்கு நிறைய லீலை பண்ணுவான். அதாவது அருளாளர்களுக்கு, சித்தர்களுக்கு, யோக புருஷர்களுக்கு தான் இருக்கும் இடத்தை ஏதாவது ஒரு வகையில் அடையாளம் காட்டி அந்த இடத்தில் தன்னுடைய அருளாட்சியை எல்லோருக்கும் கிடைக்கும்படி செய்வதில் இறைவனுடைய திருவிளையாடல்ங்கிறத நம்ம நிறைய இடங்களில் பார்த்துருக்கோம். அந்த மாதிரியான ஒரு அழகான திருக்கோவிலை தான் நாம் இந்த பகுதியில் தரிசிக்க இருக்கோம். பராசக்தியிடம் வேல் வாங்கி இறைவன் முருகன் சூரசம்ஹாரம் பண்ணினா அப்படிங்கிற கதை நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படி அவன் சூரசம்ஹாரம் பண்ணும்பொழுது கடல், நிலம், ஆகாயம் மூன்றுலையும் நின்று அவர்களை அசுரர்களை அழித்தானாம். கடல்ல எங்க நின்று அழித்தான் நமக்கு தெரியும். திருச்செந்தூர் சூரசம்ஹாரத்தை நம்ம எல்லாரும் பார்த்துருக்கோம். அதே மாதிரி நிலத்தில் நின்று சண்டையிட்ட இடம் திருப்பரங்குன்றம். ஆகாய வெளியில அசுரர்கள் மாய பிம்பமாக தோன்றி அவர்கள் எத்தனை பாடுபடுத்துவாங்கங்கிறத நம்ம ராமாயண கதையில பார்த்துருக்கோம், எல்லா கதைகள்லையும் பார்த்துருக்கோம். அசுரர்களுக்கு சர்வ வல்லமை உண்டு அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? அந்த மாதிரி ஆகாயத்தில் மாயமாக போரிட்டார்களாம் அசுரர்கள். அப்படி ஆகாயத்தில் நின்று போர் புரிந்த அசுரர்கள் முருகன் கண்ணில் அகப்பட்ட இடம், கண்ணகப்பட்ட இடம் திருப்போரூர். அந்த ஊரின் பெயர் கண்ணகப்பட்டு அப்படின்னு பேரு. போர் புரிந்த இடம் சமராபுரி, போரூர், திருப்போரூர் அப்படிங்கிற பேரில் அழைக்கப்படுறது. சென்னைக்கு மிக அருகில், சென்னையிலேருந்து ஒரு 75 கிலோமீட்டர் தொலைவில், மகாபலிபுரத்திற்கு பக்கத்தில், சென்னையின் அந்த OMR ரோடுன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, ஓல்டு மகாபலிபுரம் ரோடு, அந்த சாலையில் அமைந்திருக்கும் பழமையான திருப்போரூர் திருத்தலத்தை தான் நாம் இந்த பகுதியில் தரிசிக்கிறோம். வாருங்கள், நாம் அனைவருமாக சென்று இந்த தைப்பூச திருநாளை முன்னிட்டு கந்தசாமி குடியிருக்கும் திருப்போரூர் திருத்தலத்திற்குள் செல்வோம்.
Kalyanamalai மோகன் தலைமையில் இயங்கும் எக்ஸ்க்ளூசிவ் சர்வீஸ். வரன் பற்றிய விவரங்கள் வெளியே செல்லாமல் மிகவும் பாதுகாப்பான மற்றும் பிரத்யேகமான சேவை. விவரங்களுக்கு 9840891400 மற்றும் 9940411125.
திருப்போரூர் கோவிலை பற்றி, அந்த ஊரை பற்றியே ரொம்ப சிறப்புகள் நிறைய இருக்குங்க. அந்த கோவிலை பற்றி ஒரு பாடல் இருக்குது. அன்னமளிக்குமூர், அண்டினரை காக்குமூர், சொன்ன மழை போர் சொரியுமூர், உன்னினர்க்கு தீது பிணி தீர்க்குமூர், செவ்வேல் இருக்குமூர், ஓது திருப்போரூர் எம்பூர் என்று போற்றி பாடும் திருப்போரூர் அப்படிங்கிறது மிகவும் புராண காலத்தோடு தொடர்புடைய ஒரு ஊர். அது புராண கதையை நான் முன்னாடியே சொல்லிட்டேன். அதாவது முருகப்பெருமான் சூரனை வதம் செய்யணும் அப்படின்னு வதம் செய்யணுங்கிறதே சூரனும் என்ன சாமானியப்பட்டவன் இல்லை, அவனும் மிகுந்த தவ வலிமை பெற்று நிறைய வரன்கள் வாங்கி வந்தான். நாம் எல்லா கதைகள்லையுமே பார்க்குறது என்ன விஷயம் அப்படின்னா, எவ்வளவு வல்லமை பெற்றிருந்தாலும் எத்தனை சீரும் சிறப்புமாக வாழ்ந்தாலும் ஏதாவது ஒரு அகந்தையோ மாயையோ பெண் மோகமோ இதெல்லாம் இருந்ததுன்னா அவர்கள் அதனாலேயே அழிந்து போவார்கள் அப்படிங்கிறத தான் தொடர்ந்து நாம் புராண கதைகள் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கோம். அப்படித்தான் சூரசம்ஹாரமும் நடைபெற்றது. அப்பொழுது முருகப்பெருமான் சூரனை வதம் செய்வதற்காக திருச்செந்தூரிலும் திருப்பரங்குன்றத்திலும் திருப்போரூரிலும் போராடினான் அப்படிங்கிறது தான் தல வரலாறு கூறுகின்றது. இப்போ இந்த கோவிலில் இதெல்லாம் நடந்துடுது. ஆனால் கோவில் எப்படி வந்தது அந்த இடத்துக்கு அப்படிங்கிறது ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்கு. சாந்தலிங்க அடிகளார்னு ஒரு மிகச்சிறந்த பக்தர், மிகச்சிறந்த ஞானாசிரியர் அவர். அந்த மாதிரியான சாந்தலிங்க அடிகளார்கிட்ட இருந்தவர் சிதம்பர சுவாமிகள் அப்படிங்கிறவர் அந்த சாந்தலிங்க அடிகளாரின் மாணவர். இந்த சிதம்பர சுவாமிகளும் குருவுக்கு மிஞ்சிய சிஷ்யன்தான், மிகச்சிறந்த அருளாளர், நல்ல பக்திமான், தவ வலிமையில மிகவும் சிறப்புற்று விளங்குபவர். அவர் ஒரு நாள் தியானத்தில் இருக்கும் பொழுது ஒரு மயில் வந்து தோகை விரித்து ஆடுற மாதிரி அவர் கண் முன்னாடி ஒரு காட்சி வந்துதான். அப்படி காட்சி வந்த உடனே இவருக்கு புரியல, இதுக்கு என்ன தாத்பரியம் அப்படின்னு உடனே, அப்போ நம்மளால் தான் என்ன நினைப்போம் அப்படின்னா, எனக்கு தெரியாத ஒரு விஷயமா அப்படின்னு யோசிப்போம்ல. அவர் அப்படி யோசிக்கல. அவர் என்ன பண்ணார், நேரா தன்னுடைய குருவிட்ட போய் இந்த மாதிரி ஒரு காட்சி வந்ததே, இதற்கு என்ன தாத்பரியம் அப்படின்னு கேட்டாராம். உடனடியே சாந்தலிங்க அடிகளாருக்கு தெரிஞ்சு போயிடுது, இவருக்கு வந்து ஒரு முருகனினுடைய அருள் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணினாரா, அவரும் அதை கரெக்டாக வழி நடத்துகிறார். உனக்கு முருகன் அருள் கிடைச்சிட்டு நீ இன்றைக்கே போய் எல்லாருக்கும் குறி சொல்லலாம் அப்படின்னு எல்லாம் அவர் சொல்லலை. அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, உனக்கு முருகனுடைய அருள் கிடைத்திருக்கிறது, ஆனால் மதுரைக்கு போய் மீனாட்சியை நோக்கி தவம் செய், மீனாட்சி உனக்கு வழி காட்டுவோன்னு சொன்னாலாம். எப்படி இருக்கு பார்த்தீங்களா, குரு நேரடியாக ஒன்றும் சொல்லாமல் கடவுள்கிட்ட அனுப்புறார், கடவுளோட சித்தம் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு. இவர் போய் ஊன் உறக்கம் இல்லாமல் 48 நாட்கள் தவம் பண்றார். சிதம்பர சுவாமிகளின் உண்மையான பக்தியை கண்டு வியந்த மீனாட்சி அம்மன் அவரோட கண் முன்னாடி தோன்றார். உன்னுடைய ஆழ்ந்த பக்தியை மெச்சினேன். வடக்கு திசையில் புராண வரலாற்றில் சிறப்பிடம் பெற்றிருக்கும் யுத்தபுரி என்று அழைக்கப்படும் திருப்போரூர் அப்படிங்கிற இடத்துக்கு போ, அங்கே என்னுடைய மகன் முருகனுக்கு திருக்கோவில் அமைத்து வழிபாடு செய் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுறார். அன்னை மீனாட்சியின் அருட்கட்டளைப்படி சிதம்பர சுவாமி மதுரையிலிருந்து வடக்கு திசை நோக்கி யுத்தபுரி அப்படிங்கிற இந்த இடத்துக்கு வந்து சேர்றார். கொடிகளும் மரங்களும் பனை மரங்களும் இந்த இடத்துல சூழ்ந்திருக்கு. பல பகுதியில் தேடி அலையிறார். ஆனால் அவருக்கு எந்த இடத்துல முருகனுக்கு கோவில் அமைக்கணும், இதற்கான வழிகாட்டுதல் என்ன அப்படின்னு தெரியல. ஆனால் ரொம்ப தேடின பிறகு ஒரு முருகப்பெருமான் அடர்ந்த பனை மரங்களுக்கு மத்தியில் ஒரு பனை மரத்தின் கீழே சுயம்பு உருவாக புற்று மண்ணால் மூடிய நிலையில் இருக்கிறத கண்டுபிடிக்கிறார். முருகன் சுயம்புவாக காட்சியளிக்கிறார். அப்படியே சூரியனை கண்ட பனி மாதிரி இவருக்கு சந்தோஷம் ஏற்படுறது. தன்னுடைய தேடலுக்கு முருகப்பெருமான் வழி காட்டிட்டான் அப்படின்னு நினச்சிட்டு அந்த முருகப்பெருமானை வேம்படி விநாயகர் கோவிலில் வைத்து வழிபாடு செஞ்சுட்டே இருக்கார்.
இப்படியே ரொம்ப நாளைக்கு அந்த முருகப்பெருமானை இவர் வழிபாடு செஞ்சுட்டே இருக்கும் பொழுது முருகனுக்கு என்ன தோன்றது அப்படின்னா, இவருக்கு மட்டும் அருள் கிடைச்சா போருமா, இது அனைவருக்கும் சென்று சேர வேண்டிய அருள் இல்லையா, இதற்கு ஒரு கோவில் எழுப்பணுமே அப்படின்னு முருகனுக்கு தோன்றது. உடனடியாக என்ன பண்றார், ஒரு நாளைக்கு இவருடைய கனவுல வந்து அவருடைய நெற்றியில திருநீர் பூசிட்டு மறைஞ்சுடுறாராம் முருகன். உடனடியாக இவருக்கு என்ன தோன்றது, முருகன் ஏதோ நமக்கு ஒரு கட்டளை இட்டிருக்கார், நாம பண்ணணும் அப்படின்ன உடனே இவருக்கு தெரிஞ்சு போயிட்டுருக்கு தான் வந்து ஒரு கோவில் எழுப்பணும்னு. அப்போ அவர் மனக்கண்ணில் மிக பிரம்மாண்டமான கோவில் விரியறது. இந்த கோவிலை நாம் எப்படி கட்ட முடியும் அப்படின்னு யோசிக்கிறார். அதாவது கோவில் கட்டணும்னு சொன்னவோம் இதுக்கு வழிகாட்டாமையாக போயிட போகிறான். இவர் நிறைய பேருக்கு வந்து உடம்பு முடியல அது இதுன்னு வரும்பொழுது எந்த பிரதிபலனுமே எதிர்பார்க்காம அவங்களுக்கு திருநீர் பூசி விடுவார். இவருடைய பேரும் புகழும் தமிழகமெங்கும் பரவுறது. பரவின உடனே எல்லாரும் பக்தர்கள் எங்கேருந்தெல்லாமும் வந்து இவர்கிட்ட வந்து தனக்கு வயிற்று வலி சரியா இல்லை, தன் குழந்தைக்கு இந்த மாதிரி சரியில்லை அப்படின்னு எல்லாம் அழைச்சின்னு வந்து அவர் திருநூறு பூசி வேதம் போதி மந்திரம் போதி அவர் திருநீரை பூசின உடனே அவர்களுக்கு உடம்பு குணமான உடனே நிறைய காணிக்கைகள் கொடுக்குறாங்க. அந்த காணிக்கைகளெல்லாம் இவர் சேர்த்து வச்சுட்டே இருக்கார். அப்போ ஒரு தடவை என்ன ஆகுது, எப்பொழுதும் போல தான் இறைவனுடைய திருவிளையாடல் இல்லாமையா இருக்கும். அப்போ என்ன ஆகுது அப்படின்னாக்க, ஒரு கள்வர்கள் அந்த வழியாக போகிற கள்வர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இவருடைய அத்தனை செல்வத்தையும் கொள்ளையடிச்சுன்னு போயிடுறான். இவர் அப்படியே கலங்கி போயிட்டார், என்ன பண்ணுறதுன்னு தெரியல. என்னடா அது, முருகனுக்கு கோவில் கட்டணும்னு நம்ம இதெல்லாம் பண்ணினோம், அப்போ முருகனுக்கு சித்தம் இல்லையா இங்கே கோவில் வரத்துக்கு, ஏன் இப்படி ஆச்சு, இல்லை என்னுடைய பக்தியில் ஏதான குறை இருக்கா அப்படின்னெல்லாம் அவர் யோசிக்கிறார். ஆனால் எப்பொழுதுமே ஒரு தீமை நடந்தால் அதற்கு பிறகு வரக்கூடிய நன்மைங்கிறது பல மடங்கு பெருசாக இருக்கும் அப்படிங்கிறத நாம் எப்பொழுதுமே உணர்ந்திருக்கோம் இல்லையா நம்முடைய வாழ்க்கையில். அந்த மாதிரி என்ன ஆகுது அப்படின்னாக்க, கள்வர்கள்லாம் கொஞ்சம் தூரம் போகும் பொழுதே அவர்களுக்கு வந்து உடல்நலம் சரியில்லாமல் போகிறது, அவங்களுடைய கண்ணெல்லாம் குருடாயிடுதான். அவர்களுக்கு புரிஞ்சு போயிடுது தாங்க செஞ்சது ரொம்ப பெரிய பாவம் அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. உடனடியாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்க, இவருடைய காலில் வந்து சாஷ்டாங்கமாக விழுந்து, நாங்கள் செஞ்சது மிகப்பெரிய பாவம், இந்தாங்க எல்லா பொருளும் உங்கள்கிட்ட திருடினது மட்டுமல்ல, இது எல்லோரிடமும் இருந்து பெற்றுக்கொண்டு வந்த செல்வம் அனைத்தையும் அந்த முருகப்பெருமானுக்கு காணிக்கையாக்குகின்றோம் அப்படின்னு சொல்லி அத்தனை பொருளையும் கொடுத்துட்டு போயிடுறாங்க. இதோட முடிஞ்சுதா? அதோட முடியல அந்த கதை. ஏன்னா பொருளெல்லாம் கிடைச்சாச்சு, எந்த இடத்துல எப்படி கோவில் கட்டுறது? இப்போதான் கதையில் ஒரு திருப்பம் வருது. இந்த கோவில் என்ன இருந்தால் நவாப், ஆற்காடு நவாப் தான் அந்த பகுதியை ஆண்டுன்னு இருந்தார். ஆற்காடு நவாப்கிட்ட போய் எப்படி கேட்க முடியும், எனக்கு இடம் வேணும் அப்படின்னு இவர் எப்படி கேட்கறது? ஆனால் என்ன நடக்கிறது அப்படின்னா, ஆற்காடு நவாபின் மனைவிக்கு உடம்பு சரியில்லாமல் போகிறது. இவர் என்ன கேள்விப்படுறார் அப்படின்னாக்கா, அந்த ஆற்காடு நவாப் இவருடைய திருநீர் பூசினா எல்லாம் சரியாயிடும் அப்படிங்கிறத கேள்விப்பட்டு இவர்கிட்ட அந்த திருநீர் வாங்கி பூசின உடனே ஆற்காடு நவாபின் மனைவிக்கு உடம்பு உடனடியாக குணமாயிடுதான். குணமான உடனே அவர் அப்படியே மகிழ்ந்து ஒரு 650 ஏக்கர் நிலம் இந்த திருப்போரூர் கோவில் அமைந்திருக்கும் அந்த இடத்தையே அப்படியே இவருக்கு தானமாக கொடுக்கிறார். அவர் வந்து அப்படியே அவர் கண் முன்னாடி ஒரு கோவில் விரிஞ்சதுன்னு சொன்னேன் இல்லையா, அந்த கண் முன்னாடி விரிந்த கோவிலை சிதம்பரம் சுவாமிகள் கட்ட ஆரம்பிக்கின்றார். இப்படியாக உருவானதுதான் இந்த திருப்போரூர் திருத்தலம்.
கோபுரம் பூசுமஞ்சள் மற்றும் குங்குமம் வழங்கும் சிறப்பு பிரார்த்தனை திருத்தலங்கள்.
மஞ்சள் குங்குமம்னாலே நினைவுக்கு வருது கோபுரம் தான்.
கோபுரம் மஞ்சள் தூள், குங்குமம் மற்றும் அகர்பத்திகள்.
கோபுரம் பூசுமஞ்சள் மற்றும் குங்குமம் வழங்கும் சிறப்பு பிரார்த்தனை திருத்தலங்கள்.
முருகனுடைய அருளால் தனது மனத்திரையில் தோன்றியபடி அழகிய திருக்கோவிலை கட்டி முடித்தார் சிதம்பரம் சுவாமிகள். அதுவே இன்றைய திருப்போரூர் கந்தசாமி திருக்கோவிலாகும். கோவிலின் அருகில் இருந்த ஓடையை குளமாக மாற்றினார். அக்குளத்தில் இருக்கும் நீரானது இதுவரைக்கும் வற்றினதே இல்லையாம். பனை மரத்தடியில் முருகன் கிடைச்ச அந்த பனை பாத்திரத்தை தான் இன்றைக்கும் வச்சுட்டு இருக்காங்களாம். அதில் தான் நெய்வேத்தியத்துக்கான அந்த அன்னத்தையே படைக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படியாக உருவானது தான் இந்த திருப்போரூர் திருத்தலம். பிரம்மாண்டமான ராஜகோபுரத்துடன் கிழக்கு நோக்கிய கோவில். இந்த கோவிலில் உள்ள நுழைஞ்சோம் அப்படின்னாக்க கருவறையில் முருகப்பெருமான் கந்தசாமி வள்ளி தெய்வானையோடு கிழக்கு நோக்கி எழுந்தருளி இருக்கின்றார். கந்தசாமி சுயம்பு மூர்த்தி அப்படிங்கிறத நாம் ஏற்கனவே பார்த்தோம். அப்படியாக அவர் சுயம்பு மூர்த்தியாக உருவானதால அதற்கு அபிஷேகம் ஆராதனை அதெல்லாம் கிடையாது. இந்த சிதம்பரம் சுவாமிகள் என்ன பண்றார் அப்படின்னாக்க எந்திர மாலா அப்படிங்கிற ஒரு எந்திரத்தை அங்கே பிரதிஷ்டை பண்றார். அந்த எந்திரத்திற்கு தான் அத்தனை பூஜை புனஸ்காரங்களும் எல்லா அபிஷேகம். அந்த எந்திரம் மிக மிக சக்தி வாய்ந்த எந்திரம் அப்படின்னு சொல்றாங்க. நாம் எப்பொழுதுமே கோயிலுக்கு போனால் என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்க மூலவரை தரிசிப்போம். முடிஞ்சா அப்படியே உற்சவர் அப்புறம் பரிவார தெய்வங்கள் இதெல்லாம் தரிசிச்சுட்டு அப்படியே உடனடியாக கிளம்பி வந்துடுவோம். ஆனால் சித்தர்கள் வாழ்ந்த பூமியில் இருக்கிற அந்த எந்திரங்கள், அந்த சித்தர்களினுடைய ஜீவ சமாதிகள், அந்த கோவிலை கட்டினவங்க, இதெல்லாம் நாம் தரிசித்தோம் அப்படின்னா நம்முடைய நேர்மறையான எண்ணங்கள் மிகவும் வலுப்பெறும். அத்தோடு நமக்கு சக்தி மிக மிக அதிகரிக்கும். அதனால் கோவிலை பார்த்தோம், ஏதோ கோபுரத்தை நோக்கி ஒன்று கன்னத்தில் போட்டுனோம், நேர கருவறையில் இருக்கிற சுவாமியை பார்த்தோம், ஒரு முழம் பூவை வாங்கி கொடுத்தோம், வந்தோம் அப்படின்னு நாம் வரக்கூடாதுங்க. ஒரு நாளைக்கு எத்தனை கோவிலை பார்த்தோம் அப்படிங்கிறத விட எப்படி அந்த கோவிலை பார்த்தோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப சிறப்பானது. திருப்போரூர் கோவில் அப்படிங்கிறது பொதுவாகவே என்ன தோணும் அப்படின்னா, சென்னைக்கு பக்கத்தில் இருக்குது அப்படின்னா அது ஏதோ ஒரு புதிய கோவில், அந்த கோவில் ஏதோ சமீப காலங்களில் கட்டப்பட்ட கோவில் அப்படின்னு நமக்கு தோணும். அது கிடையவே கிடையாது. இது புராண காலத்தோடு தொடர்புடைய மிக மிக பழமையான கோவில். அதனால் ஒரு திருச்செந்தூர் கோயிலுக்கு போனால் நாம் என்ன பயபக்தியோடு போவோமோ, பழனி கோவிலுக்கு போனால் எப்படி ஒரு பரவசத்தோடு போவோமோ, அப்படித்தான் நம்ம திருப்போரூர் கோவிலுக்கும் பக்தி பரவசத்தோடு செல்ல வேண்டும். ரொம்ப அழகான அந்த கோவில். அந்த கோவிலில் எல்லா தெய்வங்களுக்கும் சன்னதிகள் உண்டு. இன்னும் சொல்ல போனால் முருகனே பிரம்மா விஷ்ணு சிவன் இந்த மூணு ஸ்வரூபத்தை ஏத்துண்டு முழுமுதற் கடவுளாக நிற்கிறான், வேதங்களின் ஸ்வரூபமாக நிற்கின்றான் அப்படின்னு எல்லாம் கூட அதை பற்றிய கோவில் வரலாறு கூறுகின்றது. இந்த கோவில் இருக்கிற தூண்களில் மாமல்ல நரசிம்மவர்ம பல்லவனினுடைய அந்த கல்வெட்டுகள் இருக்கு, சோழர்களினுடைய கல்வெட்டுகள் இருக்கு. இப்படியெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது சோழர்கள் பல்லவர்கள் இவர்கள்லாம் நிறைய மானியம் கொடுத்துருக்காங்க, அவர்கள் எல்லாம் இந்த கோவிலுக்கு திருப்பணி செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது புலப்படுறது.
இந்த கோவிலினுடைய எதிரே எப்பொழுதும் வந்து சிவபெருமானுக்கு நந்தி இருக்கா மாதிரி முருகனுக்கு என்ன இருக்கும்? மயில் தானே இருக்கும். ஆனால் இங்கே ஐராவதம் இருக்குது. என்ன விஷயம்? தெய்வானை வந்திருக்கா. தெய்வானை வந்தால் தேவேந்திரன் ஐராவதத்தை அனுப்பிச்சு தானே ஆகணும். ஐராவதம் தான் இங்கே எதிரே இருக்கின்றது. வன்னி மரம் தான் இந்த ஊரினுடைய தல விருட்சம். கோவிலில் வந்து அந்த உற்சவராக இருப்பவர் சம்ஹார முத்துக்குமார சுவாமி. எப்படி வந்து நம்ம திருச்செந்தூரில் சம்ஹார கடவுளாக முருகனை வழிபட்டு சத்ரு சம்ஹார மூர்த்தியாக அவரை வழிபட்டு நம்முடைய மனதில் இருக்கும் எதிர்மறையான சிந்தனைகளை எல்லாம் அழிக்கின்றோமோ அப்படித்தான் இந்த முருகனையும் வழிபட்டால் நம் மனதில் இருக்கும் எல்லா விதமான எதிர்மறையான சிந்தனைகளும் அழியும். நமக்கு வேண்டாத பகைவர்களின் தீமைகள் அழியும். நமக்கு கிடைக்கக்கூடியதெல்லாம் நன்மையாக கிடைக்கும். இப்படியாக அந்த கோவில் இருக்கு. நவாபுக்கு தூணுல சிற்பம் இருக்கு. அந்த சிதம்பரம் சுவாமிகளினுடைய உருவம் கூட தூண்ல இருக்கு. ஆனால் சிதம்பரம் சுவாமிகளினுடைய ஜீவ சமாதி என்பது எதிரே இருக்கும் கோவில் இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோவிலினுடைய சிவனினுடைய பெயர் வான்மீகநாதர். அம்பாளின் பெயர் நம்முடைய புண்ணியத்திற்கெல்லாம் காரணமாக அவள் இருப்பதால் புண்ணியகாரணி அம்மன் அப்படின்னு பேரு. இந்த முருகனை பற்றி சிதம்பரம் சுவாமிகள் 726 பாடல்கள் பாடியிருக்கின்றார். அதை தவிர திருப்போரூர் சன்னதி முறை தோத்திர மாலை, திருப்போரூர் முருகன் மீது கிளிப்பாட்டு, குயில் பாட்டு, தாலாட்டு, திருப்பள்ளி எழுச்சி, ஊஞ்சல் பாட்டுன்னு பாடி தள்ளி இருக்காருங்க. அவருடைய வாழ்நாள் முழுவதும் இந்த திருப்போரூர் முருகனை பற்றிய சிந்தனையிலேயே லயித்து அவர் தன்னுடைய வாழ்நாளை கழித்திருக்கின்றார். அவரினுடைய அந்த அருளாட்சி எல்லாம் சேர்ந்து தான் அந்த கோவிலினுடைய வரும் பக்தர்களுக்கு வந்து ரொம்ப பெரிய பலத்தை கொடுக்கறது. அதனால தான் அந்த கோவிலில் இன்றைக்கும் நம்ம எப்படி வடபழனி முருகன் கோவிலை சொல்லுவோம், குன்றத்தூர் முருகன் கோவிலை சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி திருப்போரூர் முருகன் கோவில்லையும் நிறைய திருமணங்கள் நடைபெறுகின்றது. அதாவது வசதியானவங்க கூட இந்த கல்யாணத்தை பண்ணி கொடு, உன் சந்நிதியில் வந்து பண்ணுறேன் அப்படின்னு வேண்டிக்கிறவங்க இருக்காங்க. வசதி குறைந்தவர்கள் அந்த கோவிலில் வந்து எளிமையாக நல்ல முறையில் திருமணம் பண்ணிட்டு போகிறாங்க. அதே மாதிரி திருமணம் நடக்கணும் அப்படின்னா அந்த வன்னி மரத்தில் போய் பிரார்த்தனை பண்ணிட்டு முடிச்சு போட்டுட்டு வந்தால் கல்யாணம் நடக்குங்கிறாங்க. குழந்தை பிறக்கணும்னாலும் ஒரு தொட்டில் கட்டிட்டு வந்தால் அது உடனடியாக நிறைவேறும் அப்படிங்கிற மாதிரியான பிரார்த்தனைகள்லாம் நிறைய இருக்குது. இந்த கோவிலினுடைய விழாக்கள் என்ன அப்படின்னா எல்லா கோவிலை போலும் தான் 6 கால பூஜை உண்டு. இந்து சமய அறநிலையத்துறையின் கீழே இருக்குது. சித்திரை மாசத்துல தமிழ் வருஷ பிறப்பு நடக்கிறது. அப்போ தான் வந்து வசந்தோற்சவமும் திருக்கல்யாண வைபவமும் நடக்கும். வைகாசி விசாகம் அப்பொழுது தான் வந்து இந்த சிதம்பர சுவாமிக்கு வந்து குரு பூஜை பண்ணுறாங்க. ஆவணி மாதத்தில் விநாயகர் சதுர்த்தி, பவித்ரோத்சவம், புரட்டாசி மாதத்தில் நவராத்திரி, விஜயதசமி, பரிவேட்டை, ஐப்பசி மாதத்தில் கந்தசஷ்டி விழா, கார்த்திகை மாதத்தில் தீப விழா, மார்கழி மாதத்தில் ஆருத்ரா தரிசனம், தைப்பூசம் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கும் தைப்பூசத்தில் தெப்போத்சவம், மாசி பங்குனியில் பிரம்மோற்சவம் இதெல்லாம் நடைபெறுகின்றது. பிரம்மோற்சவத்தின் பொழுதுதான் இந்த பிரம்மனுக்கு வந்து இந்த முருகன் வந்து பிரணவ பொருளை உபதேசித்ததை வந்து காட்சியாக காண்பிப்பார்களாம். அதே போல் சிவபெருமானுக்கு ஓம் என்னும் பிரணவ பொருளின் மந்திரத்தை அர்த்தத்தை ஓதியதையும் காட்சியாக காண்பிப்பார்கள் அப்படின்னு சொல்றாங்க. இப்படியாக மாதந்தோறும் நல்ல விழாக்களும், இதை தவிர சஷ்டி கிருத்திகை நாட்களில் மிகச் சிறப்பான பூஜைகளும் ஆராதனைகளும் நடைபெறும் மிக அருமையான கோவில் தான் இந்த திருப்போரூர் திருத்தலம். திருப்போரூர் கந்தசாமி கண்கண்ட தெய்வம். வாழ்வில் திருப்பங்கள் வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க, தாங்க நினைக்கிற காரியங்கள் எல்லாம் வெற்றி வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க, நமக்கு நல்ல ஞானம் வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இல்லை உலக மயமான விஷயங்கள், கல்யாணம் நடக்கணும், குழந்தை பிறக்கணும், வேலை கிடைக்கணும் இப்படின்னு என்ன நினைச்சாலும் திருப்போரூர் கந்தசாமி கண்கண்ட தெய்வமாக இருந்து அருளக்கூடியவர். இக பர சுகங்கள் அனைத்தையும் அருளக்கூடியவர். வானோ புனல்பார் கனல் மாருதமோ ஞானோதயமோ நவில் நான் மறையோ யானோ மனமோ எனை ஆண்ட இடம் தானோ பொருளாவது ஷண்முகனே என்று எல்லாமாக இருக்கும் இறைவனிடம், எல்லாமாக இருக்கும் அந்த சண்முக கடவுளிடம் எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும், எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனையை வைத்து திருப்போரூர் திருத்தலத்திலிருந்து இப்பொழுது விடைபெறுகின்றோம். உங்களை திருப்போரூர் திருத்தலத்திற்கு தொடர்புடைய இன்னொரு கோவிலில் அடுத்த பகுதியில் சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.
Mavari.in. Authentic home food delivered daily.